கோவிலூர் 1 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம்.
கணேசனா 18ஆம் கோடி மணியான்னு வந்தாங்க. நான் நினைச்சேன் இன்னைக்கு ரெக்கார்டு மணி அடிப்பாருன்னா, ஆனால் எல்லா ஓட்டில் கணேசன் வெற்றி பெற்றார்.
அஞ்சாவதா இருந்தாரு. ஆரம்பிச்சோடனே மூணா நாலாவது இடத்துக்கு வந்துட்டாரு. அப்புறம் அங்கேருந்து திரும்பியிலே ஃபர்ஸ்டா வந்துட்டாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
என்ன kgf முதல்ல ஓட்டுறாருன்னா அவருக்காகவே நாங்கள் பார்ப்போம்.
விறுவிறுப்பா இருந்துச்சு. இன்னைக்கு முதலாவது பரிசு வந்து கோட்டையூர் கணேசன் வந்து எடுத்தாங்க. அதனால விறுவிறுப்பா இருந்துச்சு போட்டி. நீயா நானா தான் இருந்துச்சு போட்டி ஃபுல்லாவே இன்னைக்கு.
எல்லாரும் செம்மையா ஓட்டுனாங்க. கோட்டையூர் கணேசன் தான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
இதோட மூணாவது வருஷம் சிறப்பாக இருக்கு. கோட்டையூர் கணேசன் வந்து சிறப்பாக 3 பந்தயத்தையும் சிறப்பாக வந்துருக்காரு.
மட்டியும் இன்னைக்கு புது வரவு மயிலையும் நல்லா ஓட்டு இன்னைக்கு.
தொடர்ந்து இப்போ 3 வருஷமா அடிச்சிருக்காப்புல ஐயா SKR மோகன் சாமிக்குமார் ஐயா வந்து 3 வருஷமா தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு.
கண்டிப்பா அண்ணனுக்கு தான் பெரிய வாழ்த்துக்கள். அவருக்கு அவரோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, அவ்வளவுதான் சொல்லுவோம்.
ஒரு மாடை வந்துருச்சுன்னா அவங்க அந்த மாடை ஓவர்டேக் பண்றதுக்காண்டி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
செம்மையா ஓட்டினாங்க. எல்லா ஓட்டாளியும் சிறந்த ஓட்டாளி, யாரும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் நல்ல ஓட்டாளி, நல்ல மாடுகள்.
இவங்க தான் அவங்க தான் இல்லக்கா, எல்லாரும் நல்லா தான் ஓட்டினாங்க. எல்லாரும் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஐயோ சமத்துக்குட்டி, I love you rekla சொல்லிருங்க.
I love you rekla.
வேற மாதிரி இருந்துச்சு. காலைல 5:30க்குலாம் இங்கே வந்துட்டோம்க்கா.
நாங்கள் வெளிநாட்டுல இருந்து இதை ரொம்ப மிஸ் பண்றோம், இதை மிஸ் பண்ணோம். இதை வந்து நாங்கள் எப்போ நாங்கள் ஊரில் போய் இதெல்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு இப்போ நாங்கள் ஊரில் வந்து நேரடியாக பார்க்கும்போது அதோட எண்ணற்ற மகிழ்ச்சியாக இருக்கு.
இப்போ ஃபாரின்ல வந்து ரேக்லா அப்படின்னாவே அங்க கொண்டாட்டமா இருக்கும்.
கண்டிப்பா நாங்கள் இங்கே நடக்கிறத வந்து நாங்கள் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு லைவ்ல பார்ப்போம். இங்கே
ஆரம்ப காலத்தில் இருந்தே பந்தயம் நடத்துகிற ஊர். இன்னைக்கு எத்தனை ஊர் வேணாலும் பந்தயம் நடத்தலாம். ஆனால் பேர் பெற்ற ஊரில் கோயிலூர் ஒன்று, வயிறுவைய ஒன்று.
ரெண்டா மூணாவது வருஷம் நடக்குது. இந்த கோயிலூர் மாவீரன் அழகுமுத்து கோனார் கிருஷ்ணஜெயந்தி விழா மட்டும் யாதவ இளைஞர்கள் ஊர் பொதுமக்கள் நடத்தப்படும் மூணாம் ஆண்டு பந்தயம். அது
செம்மையா இருந்துச்சு. இது மாதிரி பந்தயம் நான் பார்த்ததே இல்லை.
இன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டம். வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் கூட்டம் நடந்துட்டு இருக்கு.
இந்த வருஷம் கூட்டம் பயங்கரமா இருக்கு. போன வருஷம் மாதிரி இல்ல. இந்த போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப கூட்டமா இருக்கு.
கடுமையான கூட்டம், இது வரைக்கும் இல்லாத கூட்டம்.
ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அங்கே கொடி வாங்குறது வரைக்கும் ஃபுல்லாவே பயங்கர ரஸ் தான். உண்மையிலே பயங்கர ஹாப்பி.
கூட்டம்னா சரியான கூட்டம். இங்கே எல்கையிலேருந்து கொடி வாங்கி திரும்பி வர வரைக்கும் கூட்டம்னா நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு.
மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு?
காலை வச்சு.
காலை வச்சு ஓடுச்சா? மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு?
சூப்பரா ஓடுச்சு. அருமையா இருந்துச்சு.
அருமையா இருந்துச்சு. கணேசன் ஃபர்ஸ்டா வந்தாரு. கடுமையான ஓட்டு.
கணேசன் வருவார்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துட்டாப்ல. அவருக்காண்டி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நேற்றே சிங்கப்பூர்லேருந்து வந்தேன். அவர் பந்தயத்தை பார்க்கணும்னு வந்திருக்காச்சு.
நாங்கள் முன்னாடி முன்னாடி கடிச்சிக்கிட்டு வந்தோன்னே ஐயா முன்னாடி அடிச்சு ஓட்டாப்லாம்.
பயங்கரமா ஓடுனாங்க. செம்ம சுறுசுறுப்பா இருந்துச்சு பந்தயம்.
நல்லா இருந்துச்சு. எல்லாருமே கடுமையாக ஓட்டினாங்க. சிறப்பாக போச்சு இன்னைக்கு பந்தயம். கூட்டம் சரியான கூட்டம்.
இருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதோடையும் மழையும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துச்சு. ஏன்னா நேற்று முந்தா நேற்று ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டோம், நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு இது. அதே மாதிரி மழையும் இந்த வருஷம் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து மிக சிறப்பான முறையில் ஊர் பொதுமக்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து.
I love you Rekla.
I love you Rekla.
போங்கண்ணே போங்கண்ணே போங்கண்ணே.
மற்றும் கோகுல யாதவ இளைஞர்கள் வாங்க. இசக்கி பிள்ளை கழனிவாசா இளைஞர்கள் 60,314 பெருமையோடு மற்றும் மாவட்டத்தினுடைய கராத்தேசிய நண்பர்கள் சார்பாக வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு சேவல் கொண்டவர் கொண்டு மணி அவர்களுக்கு பொன்னாடை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சைக்கிளுக்கு ரொம்ப பருத்தியில் கூட வந்துருச்சாப்பா நிலவு கொடுக்கலையா? அடுத்து இன்னொன்னு இருக்கு. காடு SKR Periyasamy emblem அந்த மூவருக்கு முன்னாடி. அடுத்து நாச்சியாபுரம் காவல்துறை அதிகாரிகள் ஸ்ரீ கிருஷ்ணா மேலும் வெற்றி மேலும் சீல்டு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. சிங்கப்பூர் அரியக்குடி மேலும் அந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக சண்டை கோவிலூரை சேர்ந்த லேலா இரண்டாவது பரிசு நினைவாக கோவிலூரை.
kovilur 1 லட்சம் மதிப்புள்ள மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம். ஸோ தம்பிங்க தான் வந்துட்டு எனக்கு கேமராக்கு சப்போர்ட்டா இன்னைக்கு கேமராமேன்களே நம்மளோட தம்பிங்க தான். ஸோ தம்பி தான் நமக்கு கேமரா போட்டோலாம் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. போன வருஷம் பந்தயத்துல வந்துட்டு தம்பி வந்து இன்டர்வியூல பயங்கரமா பேசியிருப்பாரு. ஸோ இந்த வருஷம் கோ இன்சிடென்டா மீட் பண்ணி இன்னைக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பா நம்ம குட்டீஸ் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ பந்தயம் பயங்கர விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. பெரிய மாடு சின்ன மாடு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர விறுவிறுப்பா இருக்கு. ஸோ மக்கள்கிட்ட போயிட்டு இந்த பந்தயம் இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வாங்க கேட்கலாம். போய் கேட்டுருவோமா?
சிறப்பாக இருக்குக்கா, நீட்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
போட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
கடுமையாக இருக்குக்கா போட்டி இன்னைக்கு. என்ன பண்ண நல்லா இருக்குக்கா. 29 வண்டி 22ஆம் தேதிக்கா.
கீரனூர் பந்தயம் 22ஆம் தேதி எல்லாருமே கீரனூர் பந்தயமும் வந்துருங்க.
அருமையாக இருந்துச்சு. கணேசன் ஃபஸ்ட்டாக வந்தார். கடுமையான ஓட்டு. மக்கள் கூட்டம்லாம் அதிகமாக இருக்கு.
கணேசனுக்கும் எனக்கும் போட்டி. கணேசன் வருவார்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்துட்டாப்புல. அவருக்காண்டி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். நேற்றே சிங்கப்பூர்லேருந்து வந்தேன். அவர் பந்தயத்தை பார்க்கணும்னு வந்திருக்காச்சு.
எல்லாரும் எப்படி ஓட்டினாங்க?
எல்லாருமே திறமையான ஓட்டாளி தான். நம்ம ஃபேவரட்னா கணேசன் தான். அவர் எதிர்வரும் எதிர்பார்த்தே வந்துட்டார். அதே மாதிரி
kovilur panthayam எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருந்துச்சு. இது மாதிரி பந்தயம் நான் பார்த்ததே இல்லை. வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கள் ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டம். ஆனால் இது வரைக்கும் இந்த மாதிரி பந்தயம் பார்த்ததில்லை. செம்மையா இருக்கு.
ஹாய் குட்டீஸ், ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு. ஓட்டையூர் கணேசன் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாரும் பயங்கரமா ஓட்டுனாங்க. செம்ம சுறுசுறுப்பா இருந்துச்சு பந்தயம். ஜாலியா இருந்துச்சு.
எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க? காலெல்லாம் எப்படி ஓடுச்சு?
எல்லாம் ரொம்ப ஸ்பீடா வரும்போது கொஞ்சம் ஸ்லோ ஆயிடுச்சு. மற்றபடி சூப்பரா இருந்துச்சு.
உனக்கு போட்டி பார்க்க எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப ஆர்வமா யார் ஜெயிப்பா அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா எப்பவும் போல கோட்டையூர் கணேசன் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிரு.
பாய்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
I love you Rekla.
I love you Rekla.
இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு சொல்லு? பெரிய மாடு
கடுமையா இருந்துச்சு. கோட்டையான சார் அஞ்சாவதா இருந்தாரு. ஆரம்பிச்சோடனே மூணா நாலாவது இடத்துக்கு வந்துட்டாரு. அப்புறம் அங்கேருந்து திரும்பியிலே ஃபர்ஸ்டா வந்துட்டாரு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு.
மகிழ்ச்சியா இருந்துச்சா? எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாரும் நல்லா கடுமையாவே ஓட்டுனாங்க. ரெண்டாவது அண்ணன் நல்லா நெருக்கி நெருக்கி வந்தாங்க. என்னன்னு தெரியல, பின்தங்கிட்டாங்க. அப்புறம் எப்படியாவது ரெண்டாவது ஆளா வந்துட்டாங்க.
ஆத்தாடி. அப்பா சரியான ரேக்லா வெறியனா இருப்பான் போல, புள்ளி விவரமா சொல்றான். சோ அந்த அளவுக்கு உனக்கு ரேக்லா பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்குங்கக்கா. I love you லேக்லாக்கா.
எதனால உனக்கு ரேக்லா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு?
இது கோட்டையான சார் ஓட்டு பார்த்துதாங்க்கா.
மத்தபடி மாடெல்லாம் எல்லாம் எப்படி ஓடுச்சு இன்னைக்கு?
நல்லா தான்க்கா ஓடுச்சு.
ஓகே.
வேகமா ஓடுச்சு. ஒரு மாடு என்ன இழுத்துக்கு ஓடிடுச்சு ஒரு பக்கெட்டு. அந்த அப்பாலா கிட்ட. வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து எல்லா மாடும் ஓடியாந்துச்சு. அது ரெண்டே மாடு தண்ணி விடாது.
இன்னைக்கு எப்படி இருந்துச்சு போட்டி?
சூப்பரா இருந்துச்சுக்கா. கோட்டையார் கணேசனே முதல்ல வந்தாரு, நான் நினைச்ச மாதிரியே.
இவங்க தான் அவங்க தான் இல்லக்கா. எல்லாரும் நல்லா தான் ஓட்டினாங்க. எல்லாரும் ரொம்ப பிடிக்குங்க எனக்கு.
ஐயோ சமத்து குட்டி. I love you Rekla சொல்லிருங்க.
I love you Rekla.
ஆமா, இன்னைக்கு காலையில நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல 6:30க்குலாம் வந்துட்டேன்.
6:30க்குலாம் வந்துட்டீங்க.
சீட்டு விழுகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம்.
ஆமா, இன்னைக்கு கூட்டம்லாம் எப்படி இருந்துச்சு?
தடபுடலான கூட்டம். ஆள் நிக்கிற.
எப்பயுமே இங்க கூட்டம் தான், அதாவது இந்த வருஷம் ரொம்ப.
ஆமா, இந்த வருஷம் பரிசு வேற தொகை ரொம்ப அதிகம். ஆள் கூட்டம் சரியான கூட்டம்.
நீ நினைச்சிட்டு இருந்தேன் அந்த 1 லட்சத்தை யார் அடிக்க போறான்னு?
நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அடிச்ச கோட்டையான சரி அடிச்சிட்டாரு.
கோட்டை கணேசன் தான் அடிச்சாரு.
உனக்கு எப்படி பிடிச்சிருந்துச்சு பந்தயம்?
அது சூப்பரா இருந்துச்சுக்கா. அவர் அங்கேருந்து வரைய போயில அஞ்சாவதா போனாரு. வரையில அங்கேருந்து அப்லாட்ட போய் நாலாவதா போனாரு. கொடி வாங்கிட்டு ஃபர்ஸ்டா வந்தாருக்கா. சூப்பரா இருந்துச்சு.
மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு?
சூப்பரா ஓடுச்சுக்கா. அவர் அந்த ஓட்டுனது சூப்பரா இருந்துச்சு. அடிக்கவும் இல்லக்கா. அவர் வாழை பிடிச்சி ஓட்டினார் சார்.
ஓகே, எல்லாரும் சேர்ந்து சொல்லிருங்க I love you ரேக்லான்னு.
I love you Rekla.
இருந்துச்சு இன்னைக்கு. SKR மோகன் சாமிக்குமார் அண்ணன் இன்னைக்கு ஃபஸ்ட்டு எதிர் வந்தது எல்லாருக்கும் ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நல்லா கடைசி ரிசல்ட் ரொம்ப யாருமே எதிர்பார்க்கல. கடைசியில் ரிசல்ட் வந்து அடிச்சிட்டாப்புல.
ஒரே நிமிஷம் வரும். சொல்லு ப்ரோ, இப்ப சொல்லு ப்ரோ.
கடைசி ரிசல்ட்டு வந்து ரொம்ப இதுவாயிருச்சு. நாங்கள் முன்னாடி முன்னாடி கடிச்சிக்கிட்டு வந்தோன்னே ஐயா முன்னாடி அடிச்சு ஓட்டாப்புல, நல்லா வந்தாப்புல.
ஓகே, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? எல்லாருமே
ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்தா எல்லாருமே நல்லா எதிர்பார்த்தா நல்லா கூட்டம் நல்லா நல்லா இருந்தா எல்லாருமே.
ஆமா, இப்ப வந்து கூட்டம் அங்கிட்டு இருக்கு, அங்கிட்டு ஃபுல்லா மைக் சவுண்ட், அதனாலதான் இங்கிட்டு தனியா வந்து பேசுறோம்.
கூட்டம்னா சரியான கூட்டம். இங்கே எலிகையிலேருந்து கொடி வாங்கி திரும்பி வர வரைக்கும் கூட்டம்னா நல்லா கூட்டமாக தான் இருந்துச்சு. பசங்க பசங்க எல்லாருமே SKR ஐயா வருவாருன்னு எல்லாருமே நல்லா எதிர்பார்த்தோம். எல்லாரும்
கோவிலூர் மண்ணை பத்தி சொல்லிருங்க. இந்த ஊர் பந்தயனாவே எவ்வளவு ஸ்பெஷல்?
கோயிலூர்னாவே கொஞ்சம் பெருமை தான், எல்லாருக்குமே பெருமையாக உள்ளதுதான். 1 லட்ச ரூபா பந்தயம்னாவே எல்லாருக்குமே பெருமையாக உள்ளதுதான். எல்லாரும் தொடர்ந்து இப்போ 3 வருஷமாக அடிச்சிருக்காப்புல ஐயா SKR மோகன் சாமிக்குமார் ஐயா வந்து 3 வருஷமாக தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
எப்படி இருக்கு?
இன்னைக்கு நல்லா இருந்துச்சுக்கா, பந்தயம் சிறப்பாக இருந்துச்சு.
ஒரு ஒரு தடவை சொல்லுங்க, இன்னைக்கு போட்டி எப்படின்னு சொல்லிருங்க.
நல்லா இருந்துச்சுக்கா போட்டி, நல்லா இருந்துச்சுக்கா, சூப்பரா இருந்துச்சுக்கா.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஒரு மண்ணை பத்தி ஃபர்ஸ்ட் சிறப்பு சொல்லிருக்கோம். கோவிலூர் மண்ணு
ஆரம்ப காலத்துல இருந்தே பந்தயம் நடத்துகிற ஊர். இன்னைக்கு எத்தனை ஊர் வேணாலும் பந்தயம் நடத்தலாம். ஆனால் பேர் பெற்ற ஊரில் கோயிலூர் ஒன்று, வயிறுவைய ஒன்று. இதை இப்போ தேதி மாற்றி வச்சிருக்காங்க. முதல்ல மாரியம்மன் கோயிலுக்கு வைப்பாங்க. இப்போ வந்து வீரன் அழகுமுத்து கோன் கிருஷ்ண ஜெயந்திக்காக நடத்துகிறாங்க. ஆனால் பரிசு தொகை பெருசாக இருக்குது.
இன்னைக்கு எத்தனை செட்டு மொத்தம் பெரிய மாடு?
பெரிய மாடு வந்து 10 11 அறிவிச்சாங்க, 10 போச்சு. ஆனால் கணேசனா 18ஆம் கோடி மணியானு வந்தாங்க. நான் நினச்சேன் இன்னைக்கு ரெக்கார்டு மணி அடிப்பாருன்னா, ஆனால் எல்லா ஓட்டில் கணேசன் வெற்றி பெற்றார். கருப்புத்துறைக்கும் கணபதி அண்ணனுக்கும் வந்தேன். அவங்க 2 பேரும் மிஸ்ஸிங். அடுத்த செட்டிலாவது வார ஆளான்னு பார்ப்போம்.
Okay, super. மத்தபடி இன்னைக்கு கூட்டமும் சரி போட்டியும்
நல்ல நல்ல போட்டி, சரியான போட்டி. ஆனால் எப்பவும் போல கணேசன் அடிச்சிடுறாரு. ரெக்கார்ட் பண்ணி நல்லா இருந்துச்சு.
எப்படி ஓட்டினாங்க? எல்லாருமே நல்லா ஓட்டுனாங்க.
மெடிக்கல் மாடு கருப்புத்துறை வந்துருவார்னு நினச்சேன், ரொம்ப பின்தங்கிருச்சு. நல்லா இருந்துச்சு.
மத்தபடி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஓகே, வாழ்த்துக்கள் தான்.
நல்லா இருந்துச்சு, எல்லாருமே கடுமையாக ஓட்டினாங்க. சிறப்பாக போச்சு இன்னைக்கு பந்தயம். கூட்டம் சரியான கூட்டம்,
சாரதிகளுக்குள்ள
கடுமையான போட்டி. பன்னகுடி மணியண்ணு, இன்ப அங்கண்ணு, அடுத்து கோட்டையூர் கணேசனு, இவங்கெல்லாம் கடுமையாக ஓட்டினாங்க. லாஸ்ட்டில் கோட்டையூர் கணேசனு
சொல்லுங்க.
சிறப்பாக இருந்துச்சு. நல்ல மாடுகள், நல்ல ஓட்டாளிகள், எல்லாமே சிறப்பாக இருந்துச்சு. நல்ல ஃபேமஸாக இருந்துச்சு. நல்ல கூட்டம்.
கோவிலூர் மண்ணுனாவே அந்த கோவிலூர் மண்ணை பத்தியும் அந்த பந்தயத்தை பத்தி சிறப்பு சொல்லுங்க.
இது 3வது வருஷம். அதில் SKR மாடு மொத மாடு, ரெண்டாவது மாடு நல்ல மாடு, எல்லாம் தலை சிறந்த மாடுகள், நல்லா இருக்குது. நல்ல முறையாக நடத்துகிறாங்க. ரெண்டாவது என்னென்னா கூட்டமும் நல்ல கூட்டமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
மத்தபடி இந்த ஊரோட சிறப்பு சொல்லிருங்க.
சிறப்பு வந்து கோயிலூர்னாவே எல்லாருக்கும் தெரியும். டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். பந்தயம் நடத்துறதுல வந்து டைமிங் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கமிட்டி வந்து சிறப்பாக நடத்துகிறாங்க. ஏன்னா மழை காரணங்கால கொஞ்சம் லேட்டாக பண்ணியிருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
மற்றபடி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
செம்மையாக ஓட்டினாங்க. எல்லா ஓட்டாளியும் சிறந்த ஓட்டாளி, யாரும் குறை சொல்ல முடியாது. எல்லாம் நல்ல ஓட்டாளி, நல்ல மாடுகள். நல்லா வந்துச்சு. மாடு பூராமே நல்லா வந்துச்சு, சிறப்பாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் சிறப்பாக இருந்துச்சு.
சின்ன மாடுல எத்தனை வண்டினே?
சின்ன மாட்டில் வந்து 29 வண்டி. இப்போ ஃபஸ்ட்டு சுற்று போயிருக்கு, இன்னும் ரெண்டாவது சுற்று வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
போயிருக்கு?
12 மாடு போயிருக்கு.
சிறப்பாக இருந்துச்சு. கணேசன் வந்து நல்லா ஓட்டினாரு. கணேசன் ரிலேஷன் கூட ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நீங்கள் வந்து பேட்டி எடுக்கிறது ரொம்ப நிறைய இது பார்த்துருக்கீங்க, நல்லா சிறப்பாக பண்ணுறீங்க.
ரொம்ப நன்றி. இந்த கோவிலூர் மண்ணை பத்தி சிறப்பு சொல்லிருங்க.
சிறப்பு மூன்றாவது இதை வந்து இந்த மாதிரி கணேசன் தான் பண்ணியிருக்காரு, ரொம்ப சிறப்பு. கோட்டையூர் கணேசன் வந்து எங்கள் ரிலேஷன் கூட ரொம்ப பெருமையாக இருக்குது.
இன்னைக்கு எப்படி இருந்தது? எல்லாரும் எப்படி ஓட்டினாங்கண்ணே?
நல்லா சிறப்பு.
ரொம்ப அருமையாக ஓட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கா. ரொம்ப நல்லா வேலை பார்த்துட்டு நல்லா செஞ்சுட்டு நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
சூப்பராக இருக்கு மேடம். சின்ன மாடு ஓகே அக்கா சூப்பராக இருக்குக்கா. அப்புறம் சின்ன மாடு சூப்பராக போணுச்சுக்கா. இப்போ பெரிய மாடு போயிருக்கு, வந்துகிட்டு இருக்குன்னு எல்லாரும் ஆவலாக இருக்காங்க. இங்க பாருங்க, எல்லாம் பெரிய மாடு எல்லாம் ஆவலாக இருக்காங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
நான் இதே ஊர் தான், கோவிலூர் தான்.
அப்ப கோவிலூர் மண்ணோட சிறப்பு சொல்லிருக்கேன். இந்த ஊர்னாவே எவ்வளவு ஸ்பெஷல்?
இந்த ஊர்னாலே ரொம்ப ஸ்பெஷல் மேடம், சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்பெஷல். இங்கே பட்டையா கோயில் திருவிழாலேருந்து, முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாலேருந்து, அப்புறம் சுற்றி இருக்க எல்லா கிராமத்துலேருந்து வருவாங்க. நடனம் போடுவோம், பந்தயம், மாட்டு வண்டி பந்தயம் அழகாக ஜாலியாக போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் சூப்பராக நடத்திருக்காங்க.
இந்த வருஷம் கூட்டம் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. போன வருஷம் மாதிரி இல்லை. இந்த போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப கூட்டமாக இருக்குது. ரொம்ப தான் இருக்கா.
ஓகே, மத்தபடி இன்னைக்கு எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க? போட்டி எப்படி இருந்துச்சு எல்லா சாரதிகளுக்குள்ளயும்?
போட்டி கொஞ்சம் படு பயங்கரமாக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரோட மீறி ஒருத்தர் முன்னாடி வரணுங்கிறக்காண்டி ரொம்ப முந்தி போய்கிட்டு இருக்காங்கக்கா. ஒரு மாடை மிந்திருச்சுன்னா அவங்க அந்த மாடை ஓவர்டேக் பண்ணுறதுக்காண்டி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
எப்போதுமே நம்ம அண்ணன் தான், வருஷம் வருஷம் அவர் தான் நல்லா பயங்கரமாக.
தொடர்ந்து மூணாவது ரெக்கார்டு.
ஆமாம், மூணாவது ரெக்கார்டு அடிச்சிருக்காரு. பார்ப்போம், சின்ன மாட்டில் பார்ப்போம். மட்டியும் இன்னைக்கு புது வரவு மயிலையும் நல்லா ஓட்டு. இன்னைக்கு வருஷம் வருஷம் நாங்கள் போன வருஷம் முந்தின வருஷம் நாங்கள் வெளிநாட்டில் இருந்து பார்த்தோம். இந்த வருஷம் நான் நேரடியாக வந்து பார்க்குறேன். போன வருஷம் நாங்கள் இதே பார்ட்டி வச்சு கொண்டாடினோம் இங்கே துபாயில். இந்த வருஷமும் செலிப்ரேட் பண்ணுவோம் ஊரில் போயிட்டு.
ஓ சூப்பர். இப்ப ஃபாரின்ல வந்து ரேக்லா அப்படின்னாவே அங்க கொண்டாட்டமா இருக்கும்.
கண்டிப்பாக நாங்கள் இங்கே நடக்கிறத வந்து நாங்கள் 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு லைவ்ல பார்ப்போம். இங்கே நாங்கள் வெளிநாட்டில் இருந்து இதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம், மிஸ் பண்ணோம். இதை வந்து நாங்கள் எப்போ நாங்கள் ஊரில் போய் இதெல்லாம் பார்ப்போம் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள் ஊரில் வந்து நேரடியாக பார்க்கும்போது அதோட எண்ணற்ற மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அங்க இருக்கும்போது எப்ப பந்தயம் முடிச்சதுக்கு அப்புறம் பாப்பீங்களா இல்ல எப்படி?
இல்லை, நாங்கள் அதை லைவ்லேயே பார்த்துருவோம். அதை லைவ்ல பார்த்துட்டு தான்.
அப்ப வேகமா எந்திரிச்சிருவீங்களா?
ஆமாம், நாங்கள் முதல்ல லைவ்ல பார்த்துட்டு தான் அப்புறம் வேலைக்கே நாங்கள் கிளம்புவோம். அவ்வளோ ஆர்வம் எங்களுக்கு நேரம்.
சோ பந்தயத்துக்காகவே வெள்ளனா எந்திரிச்சிருவீங்க
ஆமாம், ஃபர்ஸ்ட் எந்திரிச்சிருவோம். முதல்ல எந்திரிச்சு எங்களுக்கு பந்தயம் தான் மெயின் வெளிநாட்டில்.
வெளிநாட்டுலயா?
கண்டிப்பாக இப்போ இன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இங்கே லீவு. ஆல்ரெடி நாங்கள் எல்லாருமே இங்கே லைவ்ல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க ஆளுங்க. எங்கள் கம்பெனில இருந்து எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. குறிப்பாக சொல்ல போனால் எங்கள் கல்பரேஷன் கம்பெனில இருந்து அபுதாபியில்.
எந்த அபுதாபி.
ஆமாம், ஃபுல்லாக எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நேரம் எனக்கு மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும், அங்கேருந்து உங்கள் ஆள் மொதல் வந்துட்டாரு வந்துட்டாருன்ட்டு.
எப்படி ட்ரீட் வச்சு கொண்டாடிடுவீங்க?
கண்டிப்பாக நான் போன வருஷம்லாம் பயங்கர ட்ரீட் வச்சு கொண்டாடினேன். போன வருஷம் இதே kovilur பந்தயத்துக்கு. இந்த வருஷம் நான் ஊரில் இருக்கேன், வீட்டில் போயிட்டு நான் கொண்டாடுவோம். அண்ணனுக்கு தான் பெரிய வாழ்த்துக்கள். அவருக்கு அவரோட உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, அவ்வளோதான் சொல்லுவோம். எல்லாமே இவங்க அவங்கெல்லாம் சொல்ல முடியாது, எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க. கண்டிப்பாக பயங்கர கூட்டம்.
கூட்டம் இன்னைக்கு எப்படி இருக்கு கோவிலூர்ல?
அன்னைக்கு தான் முதல் முதல்ல வந்து பார்க்குறேன் இங்கே.
அப்படியா?
ஆமாம், இந்த வருஷம் தான் வந்திருக்கேன், வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கேன், இப்போ தான் பார்க்குறேன். அபுதாபியில் இருக்கும். முதல்ல எந்திரிச்சு லைவ்ல நாங்கள் பார்க்கறது நாங்கள் தான். பந்தயம்னாவே முதல்ல நாங்கள் லைவை பார்க்குறது. அதுவும் அண்ணன் kgf முதல்ல ஓட்டுறாருன்னா அவருக்காகவே நாங்கள் பார்ப்போம். கணேசனுக்காக தான்.
ஓகே, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மற்றபடி இந்த வாட்டி மூணாவது தடவை அடிச்சிருக்காரு, பெரிய வாழ்த்துக்கள். கட் பண்ணாம போட்டுருங்க.
ஓகே, கட் பண்ணாம பண்றீங்க.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள்க்கா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணே.
போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம்.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆனா kovilur பந்தயத்துல பெரியவங்க கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி குட்டீஸோட கூட்டமும் நிறைய இருக்கானே. ஓகே, இன்னைக்கு பந்தயம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிடு.
இன்னைக்கு பந்தயம் விறுவிறுப்பா இருந்துச்சு. இன்னைக்கு முதலாவது பரிசு வந்து கோட்டையூர் கணேசன் வந்து எடுத்தாங்க. அதனால விறுவிறுப்பா இருந்துச்சு போட்டி. நீயா நானா தான் இருந்துச்சு போட்டி ஃபுல்லாவே. இன்னைக்கு எல்லாரும் நல்லா தான் ஓட்டி வந்தாங்க. ஆனா மாடுகளுக்கு தான் கொஞ்சம் காயமா ஏற்பட்டுச்சு, பாவமா இருந்துச்சு பார்க்கவே.
ஓகே, மத்தபடி சின்ன மாடுல எல்லாம் எப்படி இருந்துச்சு?
சின்ன மாடுலாம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. சரியான போட்டியா நடந்துச்சு, தடவுடலா நடந்துச்சுங்க.
கூட்டம் இன்னைக்கு எப்படி இருக்கு உனக்கு பார்க்க ஜாலியா?
இன்னைக்கு கூட்டம் சரியான கூட்டம். வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் கூட்டம் நடந்துட்டு இருக்கு. தொடர்ந்து 3 வருஷம் கோட்டையூர் கணேசன் வந்து எடுத்திருக்கா பரிசு.
ஓகே, I love you rekla சொல்லிருங்க.
I love you rekla.
வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் வேட்டைக்காரன்பட்டின்னு ஊர்.
Okay super. இன்னைக்கு kovilur panthayam எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
வேற மாதிரி இருந்துச்சு. காலைல 5:30க்கெல்லாம் இங்கே வந்துட்டோம்க்கா. 5:30க்கெல்லாம் இங்கே வந்துட்டேன். அங்கேருந்து இப்படியே சுற்றிட்டே இருந்துருக்கேன். அருமையாக உங்களை பார்க்கறது உண்மையாலுமே வந்தேன்.
ஐயோ.
இல்லை, உண்மையாலுமே அந்த தம்பி இருக்கேன், அவன் தான் சொன்னேன் அந்த அக்கா வர்றாங்க அப்படின்னு, அதுக்கு தான் வந்தது.
அக்காவை கலாய்க்கிற மாதிரி.
இல்லை இல்லை இல்லை, உண்மையாலுமே உங்களுக்கு தான் வந்தது.
ஓகே, இன்னைக்கு சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. இன்னைக்கு கூட்டம் எப்படி இருக்கு?
இன்னொரு செட்டு கூட்டம், வண்டியை ஓட்ட முடியல. இந்த கடைசி மாடு, கடைசி மாடு இந்த வந்துருக்கோம்.
இதோட 3வது வருஷம் சிறப்பாக இருக்குது. கோட்டையூர் கணேசன் வந்து சிறப்பாக 3 பந்தயத்தையும் சிறப்பாக வந்துருக்காரு. kovilur panthayam அது ஒரு திருவிழா குளமாக களை கட்டுது.
கூட்டம்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு?
அதான் கூட்டம் பயங்கரமான கூட்டம். எல்லாருக்குமே ஒரு என்ஜாய்மெண்ட்டு, ஒரு சந்தோஷம், நல்லா ஒரு புகழ்லாம் இதுதான் ஒரு புகழ்.
உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம்?
செம்ம சந்தோஷம்.
எல்லாரும் எப்படி போட்டி போட்டாங்க?
சிறப்பாக இருந்துச்சு போட்டி. வந்து யாருக்குமே மட்டம் சொல்ல முடியாது. நல்லா சிறப்பாக தான் வந்தாங்க எல்லாருமே. ஆமாம், எல்லாருமே சிறப்பாக தான் வந்தாங்க. நல்லா இருந்துச்சு.
இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு சிஸ்டர்.
போட்டிலாம் எப்படி இருந்துச்சு? காலெல்லாம் எப்படி ஓடுச்சு?
சூப்பரா ஓடுச்சு சிஸ்டர், நல்லா ஓடுச்சு. நல்லா ஸ்பீடா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, ஸ்பீடா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
எப்படி இன்னைக்கு பெண்களும் ஒரு பக்கம் கூட்டமா பாத்துட்டு இருக்கீங்க?
ஆமா சிஸ்டர், ஆமா சிஸ்டர், பெண்கள்லாம் ஒரு இதுதான் சிஸ்டர், கெத்து தானே, நம்ம ஊர் தானே.
ரேக்லானா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர், நல்லா இருக்கும். என் பையனுக்காக தான் நான் வந்தேன். என் பையனை பார்க்கணும்னா அதான்.
உங்களுக்கு ரேஸ் பிடிக்குமா? ஓகே, மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு?
காலை வச்சு.
காலை வச்சு ஓடுச்சா? ஸ்பீடா ஓடுச்சா? எப்படி இருந்துச்சு பாக்க? நல்லா இருந்துச்சா? ஓகே, இங்க பாருங்க. I love you rekla சொல்லுங்க.
I love you Rekla.
Okay, thank you.
Hi.
Hi. Okay, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு? மாடெல்லாம் எப்படி ஓடுச்சு?
சூப்பரா ஓடுச்சு, அருமையா இருந்துச்சு.
அருமையா. ஓகே, உனக்கு பார்க்க எவ்வளவு ஜாலியா இருக்கு rekla. Race எப்படி இருந்துச்சு?
ஜாலியா இருந்துச்சு.
You rekla சொல்லு.
I love you rekla.
ஒரு மண்ணோட சிறப்பு சொல்லுங்க. இந்த ஊர் எவ்வளவு பெருமை மிக்க ஊரு?
பெருமை, நல்ல பெருமை. பட்டையா எல்லாரையும் ஓங்க வைப்பார் கடவுளே.
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய். ஓகே, நீங்க கோவிலூரா?
நாங்க கோவிலூர் தான்.
Okay super. So இன்னைக்கு kovilur panthayam எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இங்க 3 ஆண்டுகளா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ரொம்ப சூப்பரா சிறப்பா போயிட்டு இருக்கு. கொடுத்து எல்லாருமே இவ்வளவு இன்ட்ரெஸ்டா நாங்க பேசிட்டு இருக்கோம்.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thanks.
இன்னைக்கு காலை சாரதி எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க, எப்படி போட்டி போட்டாங்க?
எல்லாரும் செம்மையா ஓட்டுனாங்க. கோட்டையூர் கணேசன் தான் ஃபர்ஸ்ட் அவங்க வந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கு. இதே மாதிரி நாங்க எல்லா வருஷமும் நடத்தணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா எங்களுக்கு வரணும், எல்லாரும் வாங்க.
நீங்க எத்தனை மணிக்கு பார்க்க ஆரம்பிச்சீங்க?
5 o'clock வந்துட்டோம். 5 மணிக்கெல்லாம் வந்துட்டோம்.
இந்த குட்டீஸ்லாம்?
குட்டீஸ்னா எல்லாரும் வந்துட்டாங்க.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சீங்க?
5 மணிக்கு.
5 மணிக்கு.
5 மணிக்கு. நீங்க வீடியோ எல்லாம் பாப்பீங்களா, ரேஸ் வீடியோ? சரி, அப்ப அக்கா ஒரு கொஸ்டின் கேட்பேன். என் பேர் என்னன்னு சொல்லு ஃபர்ஸ்ட்.
lavanya.
ஐயோ, கரெக்டா சொல்ற. என்ன பேரு?
lavanya.
ஐயோ செம்ம, நான் கூட தெரியாதுன்னு நினைச்சேன் தம்பிங்க.
உங்க வீடியோஸ் அவ்வளவு தேடி தேடி பாக்குறாங்க.
ஐயோ, ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எல்லாரும் நல்லா ஓட்டுனாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் எல்லாரும் வரணும். Thank you.
Okay, I love you rekla சொல்லிருங்க. I love you rekla.
I love you rekla.
Okay, ஒரு ஒருத்தர சொல்லுங்க, இன்னைக்கு போட்டி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு போட்டி?
செம்மையா இருந்துச்சுக்கா. செம்மையா இருந்துச்சுக்கா.
இன்னைக்கு எப்படி போட்டி இருக்கு? விறுவிறுப்பா?
சூப்பரா இருக்கு.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
செம்மையா ஓட்டுனாங்க.
I love you rekla சொல்லிருங்க.
I love you rekla.
சரி.
மிகவும் கிராண்டாக அமோகமான பந்தயம், மிக பெரிய பெரிய மாட்டு வண்டி பந்தயம் கோவிலூரிலே பார்க்காமல் பணத்தை பார்க்காமல் நடத்துகின்ற மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். கோவிலூரில் யாதவர்களால் நடத்தப்படக்கூடிய மாட்டு வண்டி பந்தயம் இது சிறப்பாக நடைபெற்றது. எந்த விதமான ஒரு அசம்பாவிதமும் நடைபெறவில்லை. எங்களுடைய மாரியாத்தா தெய்வம் காப்பாற்றி கொடுத்துருச்சு. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்படி எதிர்பார்த்தீங்கப்பா இந்த தடவை எப்படி கூட்டம் இருந்துச்சு?
கடுமையான கூட்டம், இதுவரைக்கும் இல்லாத கூட்டம், எங்கேயும் பார்க்காத கூட்டம்.
எல்லாரும் எப்படி ஓட்டுனாங்க?
எல்லாருமே அவருடைய பிரயாசை ரொம்ப பிரயாசப்பட்டு முயற்சி எடுத்து கடுமையான ஓட்டிகள் கடுமையாக ஓட்டினார்கள். சாரதிகளும் நல்லா பாடுபட்டார்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
எல்லாருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள். பரிசு வழங்கி விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஓகே, ரொம்ப நன்றி. kovilur panthayam எப்பயும் போல வழக்கம் போல நல்லபடியா நடத்தணும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
காவல்துறைக்கு மிக்க மிக நன்றி.
ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அங்கே கொடி வாங்குறது டீம் ஃபுல்லாகவே பயங்கர ரஸ்ஸு தான். உண்மையிலே பயங்கர ஹாப்பி.
மூணாம் ஆண்டு.
ஆமாம், இது ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சண்டை சேவல், நாட்டு மாட்டு கன்று, பசுமாட்டு கன்று, இது மாதிரி நம்ம தமிழோட கலாச்சாரத்தை நிலைநிறுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. நன்றி.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். என் பேர் நத்தபரிக்கு கோபாலகிருஷ்ணன், GK. பாய்.
அப்பா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த யாதவ சமுதாயம் இன்னும் வளரணும். இந்த கோவிலூர் ரோடு இன்னும் அடுத்த ஆண்டு 2 லட்சம் விற்கணும்.
ரொம்ப
பசுங்கன்று வழங்கி நம்ம தமிழக கலாச்சாரத்தை பெருமைப்படுத்துறதுக்கு கோவிலூர் பொதுமக்களுக்கு மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விவசாயத்தை இப்போ மேம்படுத்தணும். அடுத்து ஆடு மாடு கோழிகளை பாதுகாத்து வளர்க்கணும். அடுத்து மரம் வளர்க்கணும்.
சரியா?
சரிண்ணே.
இதுதான் நம்மளுடைய சொத்து. இவ்வளோ கோடிக்கணக்கான சொத்து இருந்தாலும் ஆடு மாடு கோழி விவசாயம் முதன்மையானது மரம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க பரிசு கொடுக்கறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு அவ்வளோ பரிசு. கண்ணு கொடுத்தீங்க, சேவல் கொடுத்தீங்க, ட்ரெஸ்ஸிங் டேபிள், அரிசி மூட்டை, அடுத்து இந்த வால் கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்தீங்க. ஸோ கோவிலூர் பந்தயம்
இந்த ரெண்டா மூணாவது வருஷம் நடக்குது. இந்த கோயிலூர் மாவீரன் அழகுமுத்து கோனார் கிருஷ்ணஜெயந்தி விழா மட்டும் யாதவ இளைஞர்கள் ஊர் பொதுமக்களால் நடத்தப்படும் மூணாம் ஆண்டு பந்தயம் அது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட, நாங்கள் இளைஞர்கள் எதிர்பார்த்ததை விட எங்களுக்கு இந்த மாதிரி நன்கொடை கொடுத்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கு ரொம்ப நல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மாட்டின் உரிமையாளர்கள், பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா எங்களுக்காக இங்கிருந்து வந்திருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னைக்கு ஏன்னா கோவிலூர் அப்படின்னாவே எல்லாருமே நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம எல்லாருமே அவ்வளோ பேட்டிக்கு பஞ்சம் இருக்காது, எல்லாருமே கொடுப்பாங்க. நான் தான் இன்னைக்கு கம்மியா எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சொல்லிருங்க, எல்லாரும் எப்படி ஓடுனாங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
கண்டிப்பாக எல்லாருமே சூப்பராக போனாங்க, எல்லாருமே நல்லா ஓட்டினாங்க. அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதோடையும் மழையும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துச்சு. ஏன்னா நேற்று முந்தா நேற்று ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டோம், நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு இது.
கண்டிப்பா. ஆமா.
அதே மாதிரி மழையும் இந்த வருஷம் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து மிக சிறப்பான முறையில் ஊர் பொதுமக்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து, எப்பொழுதுமே போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் ஃபஸ்ட் வருஷம் எல்லாமே அதே மாதிரி தான் இருந்துச்சு.
எதுக்கு இந்த
போன வருஷம் பருத்தி மூட்டை கொடுத்தோம். இந்த வருஷம் எக்ஸ்ட்ரா வந்து சைக்கிள், அது போக இது குத்து விளக்கு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம்.
எங்களுக்கு இன்னொரு என்னன்னா, எங்க கணவதி என்ன இந்த வருஷம் கலந்துக்க முடியல.
ஓகே ஓகே,
அடுத்த வருஷம் சிறப்பாக கலந்துக்கிட்டு சிறப்பாக வெற்றி பெறணும்னு எங்களை கணவன் எனக்கு ரொம்ப வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமாக. அதோட இந்த வருஷம் எப்பயுமே koviloor panthayamனா 555 பந்தயம், பழைய பந்தயம் 5:55க்கு மாடு விட்டுருவாங்க. அதே எல்லாரோட ஒத்துழைப்பு கொடுத்தாங்க மாட்டுக்கார. ஏன்னா koviloor panthayamனா அந்த டயத்துக்கு விடுற ஊர் தான் koviloor panthayam. வைரவேலுக்கு அடுத்து கோவிலூர் பெருமையாக பேசுவாங்க. அது மாட்டு உரிமையாளருக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அதோட நீங்கள் வந்த ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர் எல்லாத்துக்குமே என்னோட ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே.